Hi friends, welcome to my little world. இன்றைக்கி வீடியோ செடி முருங்கை விதையிலிருந்து அறுவடை வரை பார்க்கலாம். முருங்கைப்பூ, முருங்கை இலை, முருங்கைக்காய் எல்லாமே வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் உடம்புக்கு நல்ல ஒரு சத்துக்கள் கொடுக்குற செடி. மாடியில் சில சில காய்கறிகள் வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த முருங்கை செடியையும் வந்து கண்டிப்பாக வளர்க்கணும். மெயின்டெனன்ஸும் கம்மி தான், காயும் கிடைக்கும், நம்மளுக்கு கீரையும் கிடைக்கும். நிறைய நன்மைகள் கொடுக்கிற இந்த முருங்கை செடியை எப்படி மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம் அப்படிங்கிறத விதையிலேருந்து அறுவடை வரைக்கும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் my little வேர்ல்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. முதல்ல விதை வந்து நம்மளுக்கு ஆன்லைனில் கிடைக்கிது. நான் வந்து உழவர் ஆனந்த் அவங்கக்கிட்ட இருந்து வாங்கியிருந்தேன். விதையை வந்து ஒரு அரை இன்ச் ஆழத்தில் மண்ணில் வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே முளைச்சி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்குரிய பெரிய தொட்டியில் மாற்றி வச்சுக்கலாம். செடி முருங்கையை வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி வளர்க்குறதுனால அது சின்னதாகவே இருக்கும். காய்கள் வந்து நம்மளுக்கு ரொம்ப நீளமாக வராது, ஆனால் வந்து நல்ல சதப்பற்று உள்ளதாக இருக்கும். ஒரு 2 அல்லது 3 செடி வச்சிங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான கீரையும் எடுத்துக்கலாம், காய்களும் நம்மளுக்கு ரெகுலராக வந்து செடி கொடுத்துட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு செடி முருங்கையை வளர்க்குறதுக்கு தேவையான பேகும் சாயில் மிக்ஸும் அதை பற்றி பார்க்கலாம். இது வந்து செடியாக இருந்தால் கூட நம்மளுக்கு கொஞ்சம் பெரிய பேக் தேவைப்படும். பேக்கோ பாட்டோ எதுவாக இருந்தாலும் ஒரு 15க்கு 15 அதுக்கு மேலே இருக்கிற மாதிரி ஒரு பெரிய கண்டெய்னரோ இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பா பேகு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா அதோட வளர்ச்சி வந்து தடைப்படும். நான் வந்து 15 டு 15 வந்து ஒரு பேக் ஒரு செடியும் இன்னொன்று வந்து ஒரு பெயிண்ட் டப்பா எடுத்திருக்கிறேன். பேக்கில் வந்து பாதி தான் வந்து மண் நிரப்பியிருக்கிறேன். ஏன்னா செடி வந்து வளர வளர நம்ம மேலே வந்து உரங்கள் போடுவோம் இல்லையா, அப்போ திரும்பி அது வந்து மண் மேலே நிரம்பி வந்துடும். அதனால் பாதி தான் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி இதோட சாயில் மிக்ஸோட வீடியோ வந்து ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். என்னோட எல்லா சாயில் மிக்ஸ்லேயும் வந்து கிச்சன் வேஸ்ட்டு தான் வந்து மேக்ஸிமம் இருக்கும். அதை வச்சு தான் வந்து சாயில் மிக்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து மாட்டோட உரம், ஆட்டோட உரம் அப்படி இருந்துச்சுன்னா அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. மாட்டு உரம் ஆட்டு உரம்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஸ்லோவாக வந்து செடிகளுக்கு தேவையான சத்துக்களை கொடுத்துட்டே இருக்கும். மண்புழு உரம் வந்து உடனடியாக வந்து சத்துக்கள் கொடுத்துட்டு அது வந்து நீங்கள் வந்து அது ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவை கண்டினியூஸாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் மாட்டு உரம் ஆட்டு உரம் அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு 1 மந்த்துக்கு வந்து ஸ்லோவாக அதோடைய சத்துக்களை வந்து செடிகள் கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு அது இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சன்லைட்டும் தண்ணியும். நம்ம வந்து தண்ணி வந்து இது வந்து செடியாக இருந்தால் கூட இது வந்து மரம் மாதிரி தான். தண்ணி வந்து குறைவாக இருந்தாலே போதும். மரங்கள் எப்போவுமே வந்து தண்ணி வந்து ஜாஸ்தி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. 2 நாளைக்கு ஒரு தடவை ஊற்றினா போதும். அதே மாதிரி இதுக்கும் 2 நாளைக்கு ஒரு தடவை ஊற்றினா கூட போதும். சன்லைட் வந்து நல்லா ஒரு 6 மணி நேரம் நல்லா வெயில் படுற மாதிரி ஒரு இடத்துல வச்சிங்கன்னா செடி நல்லா வளரும்.
அடுத்தது வந்து ப்ரூனிங்கும் ஃபெர்டிலைசரும். நீங்கள் செடி முருங்கையை வந்து எவ்வளோ தூரம் கட் பண்ணி கட் பண்ணி வளர்க்குறீங்களோ அப்போ தான் அது நிறைய கிளைகள் விட்டு நிறைய பூக்கள் நிறைய காய்கள் காய்க்கும். இது வந்து செடி முருங்கைக்குன்னு இல்லை, நீங்கள் கத்திரிக்காய், செடி அவரை அந்த மாதிரி செடிகள் வளர்க்குறீங்கன்னா அது வந்து எவ்வளோ தூரம் வந்து கிளைகளோட நிறைய கிளைகளோடு இருக்குதோ அது ஒவ்வொரு கிளைகளையும் நிறைய பூக்கள் நிறைய காய்கள் காய்க்கும். இல்லை வந்து ஒரு 2 கிளைகளில் தான் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு காய்கள் கம்மியாக தான் இருக்கும். ஒரு 4 அடி உயரத்தை விட்டுட்டு மேலே நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அது வந்து மேலே சைட்லேருந்து நம்மளுக்கு வந்து கிளைகள் வந்து நிறைய வரும். இந்த மாதிரி ஸ்லைடாக கட் பண்ணிவிட்டு மேலே மஞ்சள் அப்படி இல்லைன்னா அலோவேரா வச்சு விடுங்க. மஞ்சளே போதும் தான். சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சளை லைட்டாக தண்ணியில் குழப்பி வச்சு விட்டிங்கன்னா அந்த கிளைகள்லேருந்து நிறைய பூக்கள் பூக்கும். இதுக்குன்னு ஸ்பெஷலாக ஃபெர்டிலைசர்னு ஒன்றும் இல்லை. நீங்கள் மற்ற செடிகளுக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதே தான் இதுக்கும் கொடுக்கணும்.
அப்படியே வேகமாக
நான் வந்து கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, அப்புறம் மீன் அமிலம், பழ அமிலம், அப்புறம் கிச்சன் வேஸ்ட்டு, பருப்பு கலர் தண்ணி, அரிசி கலர் தண்ணி, இதெல்லாம் தான் வந்து என் செடிகளுக்கு நான் கொடுக்குறேன். கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு மட்டும்தான் நான் வந்து கடையிலேருந்து வாங்குகிறேன். மற்றபடி மீன் அமிலம், பழ அமிலம் எல்லாமே நானே ரெடி பண்ணிக்குவேன். மீன் அமிலம், பழ அமிலம்லாம் வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதையும் ஐ பட்டன் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், போய் பாருங்கள். கடைசியாக வந்து பெஸ்ட் கண்ட்ரோல். செடிகளில் வந்து எல்லா செடிகளையுமே வந்து பூச்சிகள் நம்ம மாடியில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம வந்து செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணாமல் இயற்கையாகவே வளர்க்குறோம் அப்படிங்கும் போதில் கண்டிப்பாக பூச்சிகள் வரதான் செய்யும். அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா பார்த்த உடனே வந்து அதை கையாலே நசுக்கி போட்டுருங்க. அதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் அதை தான் பண்ணுவேன். இதுக்குன்னு ஸ்பெஷலாக நான் வந்து எதுவுமே வந்து ஸ்ப்ரே பண்ணுறது கிடையாது. நான் வந்து செடிகளுக்கு என்ன பூச்சி மருந்துன்னு யூஸ் பண்ணுறேன்னா மீன் அமிலம், பழ அமிலம், நான் எதெல்லாம் தண்ணி உரங்களா நீர் உரங்களாக கொடுக்குறனோ அதெல்லாம் தான் ஸ்ப்ரேயும் பண்ணுவேன். கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு கூட நான் வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணுவேன். இலைகளுக்கு கீழே வந்து ஏதாவது ஒரு பூச்சி பார்க்குறீங்கன்னா அந்த இலைகளையே பிச்சு போட்டுருங்க. இல்லைன்னா வந்து ஒரு வெள்ளை பூச்சி பார்க்குறீங்கன்னா அதை வந்து ஒரு குச்சியை வச்சு நசுக்கிடுங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன முதல்ல நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா அது பெருசாக செடிகளை பாதிக்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much.